வாங்க நவராத்திரி ஸ்பெஷல் ரெசிபீஸில் இன்னைக்கு நவதானிய சுண்டல் பார்க்கலாமா? இப்போது நான் நவதானிய சுண்டலை ஊற வச்சுருக்கேன். அதை நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணிட்டு ஒரு 7 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இதில் நான் வெள்ளை கடலை, கருப்பு கடலை, பச்சை பட்டாணி, காராமணி எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஒரு 5 இல்லை 7 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் 7 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போது 7 விசில் கிட்ட வந்துருச்சு. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு எல்லாமே. இப்போது நம்ம தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணியை வடிகட்டி எடுத்துகிட்டு ஒரு எப்பயும் போல் ஒரு சிம்பிளான தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். இது கூடவே காஞ்ச மிளகாவை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் எல்லாமே. நம்ம வேக வச்சுருக்க நவதானிய சுண்டலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது மேலே கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணி எடுத்தால் நவதானிய சுண்டல் ரெடி. இது போல் Navaratri Special Recipes உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.